வணக்க மக்களே, தீபாவளியையொட்டி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு மிக மிக முக்கியமான மகிழ்ச்சி அறிவிப்பை தான் தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரும் அக்டோபர் இருபதாம் தேதி கொண்டாடப்பட உள்ள தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. பொதுமக்கள் சிறப்பான முறையில் பண்டிகையை கொண்டாடும் வகையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இம்மாதத்திற்கான அத்தியாவசிய உணவுப் பொருட்களை முன்னதாகவே வழங்க அரசால் உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இரண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்தி நான்காயிரத்து இருநூற்று அறுபது குடும்பங்களுக்கு பொது விநியோக திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் மானிய விலையில் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. தீபாவளி காலத்தில் பச்சரிசி மற்றும் பாமாயிலுக்கு அதிக தேவை உருவாகும் நிலையில் மேலும் பலர் தங்கள் சொந்த ஊர்களுக்கு முன்கூட்டியே பயணம் மேற்கொள்வதால் இம்மாத ரேஷன் பொருட்கள் அனைத்தையும் ஒரே தவணையில் வரும் அக்டோபர் பத்தாம் தேதிக்குள் வழங்க வேண்டும் என உணவு மற்றும் கூட்டுறவுத்துறையினருக்கு அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதற்கேற்ப நூறு சதவீத ரேஷன் பொருட்கள் அனைத்தும் ஏற்கனவே கிடங்குகளில் இருந்து அனுப்பப்படும் பணியில் நுகர்பொருள் வாணிப கழகம் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இந்த நடவடிக்கை பொதுமக்கள் சிரமமின்றி உரிய நேரத்தில் தேவையான பொருட்களை பெற்றுக்கொண்டு தீபாவளி பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையில் மேற்கொள்ளப்படுகிறது. இருபது அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை வரப்போகுது. ஸோ அதற்காக ரேஷன் பொருட்கள் முன்னதாகவே வழங்குமாறு அரசு வந்து அறிவுறுத்தி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால இந்த மாதத்திற்கான ரேஷன் பொருட்கள் முன்னதாகவே ஒரே தவணையில வழங்குமாறு அரசு அறிவுறுத்தியிருக்காங்க. ஏன்னா தீபாவளி அப்ப எல்லாருமே அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போவாங்க. இதனால ரேஷன் பொருட்கள் வாங்குறதுல எந்த ஒரு சிக்கலும் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மேலும் இது போன்று ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு தொடர்பான அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.